வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு கேடுகட்ட ஒரு ஆளோடைய ஸ்டோரி தான் பார்க்க போறோம். 13 வயது குழந்தையை பாலியல் வல்லுறவு செய்த இந்து மகாசபையினுடைய தலைவர் kodambakkam sri கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பாலியல் ஜல்சா கும்பல் தாங்க இந்த காவி கும்பல். என்ன நடந்துச்சு? தொடர்ந்து குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறலை செய்கிற ஒரு கும்பலா இந்த கும்பல் இருக்கு. வானதி அக்கா வாய்கிழிய பேசுவாங்க, குஷ்பு அக்கா சிலம்பு எடுத்து ஆடுவாங்க, இந்த பக்கம் நம்ம தமிழிசை அக்கா வேற லெவல் சம்பவம் பண்ணுவாங்க. ஆனா பாஜக கும்பல் ஏதாவது பாலியல் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா வாயை திறக்க மாட்டாங்க. செலக்டிவ் அம்னிஸ்டியா மோடுக்கு போயிருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் செலக்டிவா போராடுவாங்க, செலக்டிவா கேள்வி கேட்பாங்க, செலக்டிவா அரசியல் பண்ணுவாங்க. யாரா இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல நிக்கிறதாங்க அரசியல். கூடுதலா சமூக அக்கறை கொண்டதா நடிக்கிறீங்கல்ல, அப்ப கூடுதல் பொறுப்போட உங்க தலைவர்கள் பேசியிருக்கணும்ல. அண்ணாமலை கையை வெட்டுவேனாரு, பெண் குழந்தைகள் மீது கை வைத்தால் கையை வெட்டுவேனே, கோடம்பாக்கம் ஸ்ரீய கையை வெட்ட மாட்டாரம்மா? கேள்வி கூட கேட்க மாட்டாரம்மா? அப்ப என்ன நமக்கு அடிப்படை கேள்வி வருதுன்னா, இந்த கும்பல் பாலியலாக குழந்தைகளை சுரண்டுவதை ஒரு வேலையா ஒரு அஜெண்டாவா செஞ்சிட்டு இருக்குன்றது நமக்கு தெளிவா புரியுதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன வருஷம் 2025ல பல கேசஸ் வந்து இந்த பாஜக கும்பல் காவி கும்பல் செஞ்சது. எம்.எஸ். ஷா தமிழ்நாட்டினுடைய பாஜகவின் பொருளாதாரத்துறையின் அந்த பொருளாதார அணியினுடைய தலைவராக இருந்தார், மாநில தலைவர் எம்.எஸ். ஷா, மதுரக்காரர். 15 வயது குழந்தையை ஒரு 2 வீலர் வாங்கித்தாருன்னு பல இடங்களுக்கு கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுல கடைசியில அவரை அரெஸ்ட் பண்ண முடியாம கடுமையான போராட்டத்தை நடத்தி அரெஸ்ட் பண்ண வச்சாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, போன ஆண்டே தென்காசியில தான் சொந்த நண்பனுடைய மகள், தனக்கும் மகள் தானே, நம்ம ஃப்ரெண்ட்ஸோடைய பிள்ளைங்க நமக்கும் பிள்ளைங்க தானேங்க, அப்ப நண்பனுடைய புள்ள நமக்கும் பிள்ளை தான். ஆனா அந்த குழந்தைகிட்ட துப்பாக்கியை காட்டி மிரட்டி அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான் நீலகண்டன் என்கிற பாஜக காரன். தென்காசியில் இருக்கிற ஆலங்குளம் என்ற ஊரை சார்ந்ததான் அந்த நீலகண்டன். அந்த ஆளை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு அந்த குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய அப்பா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில போய் ஒரு வழக்கை தொடுத்து அவனை அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க போன ஆண்டு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இங்க நம்ம திருவண்ணாமலையில கராத்தை சொல்லித்தாரேன்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய இளைஞர் அமைப்பை சேர்ந்த ஒரு ஆளு, அவன் என்ன பண்றான், அங்க கராத்தே கத்துக்கிற வந்த பிள்ளைய பாலியல் வல்லுறவு செய்து அந்த பிள்ளை கர்ப்பமாயிருது. அப்புறம் அவனை புடிச்சு உள்ள போட்டுருக்காங்க. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே இவ்வளவு கேடுகட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்கு இந்த கூட்டம். இது உங்களுக்கு இன்னைக்கு நேத்து இல்ல, தொடர்ந்து இதுதான் பண்றாங்க. கர்நாடகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் தான் எடியூரப்பா. எடியூரப்பா 16 வயது குழந்தைய பாலியலா ஒரு உதவி கேட்ட போகும்போது பாலியல் வன்கொடுமை செய்யறாரு. அது அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க அம்மாவை படுகொலை பண்றாங்க. கேட்டா உடம்பு முடியாம செத்துட்டாங்கன்றாங்க. அப்புறம் இந்த வழக்கு சீரியஸா அங்க இருக்கிற காங்கிரஸ் அரசு எடுத்த பிறகுதான் அவர் மீது கைது செய்து உள்ள தள்ளுற ஒரு வேலைக்கு அது போயிட்டு இருக்கு. அந்த வழக்கு தொடர்ந்து விசாரணையில இருக்கு. குல்தீப் சிங் உத்தரப்பிரதேசத்தினுடைய எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ. இந்த ஆளு ஒரு 16 வயசு குழந்தைய ரேப் பண்ணிட்டு கேட்டு போன அவங்க அப்பாவை ஜெயில தள்ளி அங்கேயே வச்சு அவரை கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணை அவங்க அத்தைங்க அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சேர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கூட்டு போறாங்க. போற வழியில லாரியை வச்சு அடிக்கிறாங்க. அடிச்சதுல அந்த ஒரு பொண்ணை தவிர மத்த எல்லா பேரும் செத்து போறாங்க. அந்த பொண்ணை அப்புறம் உச்ச நீதிமன்ற கஸ்டடியில எடுத்த பிறகுதான் அந்த பொண்ணு பாதுகாக்கப்படுது. இப்படி கேடுகட்ட வேலையை பூரா இந்த காவி கும்பல் செஞ்சுட்டே இருக்கு. எந்த பேர்ல வந்தாலும் காவி கும்பல் சில்லறத்தனமா குழந்தைங்களை கை வைக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு சிக்கிருக்கிறவன் யார் அப்படின்னா, நான் வந்து திருப்பதி அங்க போறேன், திருப்பதிக்கு இங்க போறேன் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விழாவை நடத்தி தன்னுடைய போட்டோவை தானே போஸ்ட் அடிச்சு ஒட்டி எல்லா அயோக்கியத்தனம் பண்றதுதான் கோடம்பாக்கம் ஸ்ரீ. இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ தான் அவங்க வீட்டுல பணிப்பெண்ணாக ஒரு பெண்ணு வேலை பாக்குறாங்க. அந்த பொண்ணுடைய அண்ணன் தம்பி பொண்ணு மகள்கள் அவங்கள அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைக்கு ஒரு அத்துமீறல் நடந்தா நம்ம தானே முத கேட்டிருக்கணும். ஆனா அந்த பொண்ணுடைய அத்தையே உடந்தையா இருக்கிறாங்க. இந்த ஸ்ரீ அந்த பொண்ணை அவங்களுடைய பல வீடுகளுக்கு கூட்டிட்டு போய் பாலியல் வல்லுறவு பண்ணிருக்காரு. முதல்ல 18 வயது வரை இருக்கிற குழந்தைங்க பாலியல் அபியூஸ் பண்ணா அவங்க பயப்படுவாங்க, வெளியே சொல்ல அச்சப்படுவாங்க, படிக்க விடாம ஆக்கிடுவாங்களோன்னு கவலைப்படுவாங்க, அவமானம் ஆயிருமோன்னு இதுதான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அதுல அந்த குழந்தைங்களுக்கு பயம் இருக்கும்ல. ஒரு கட்டத்துலதான் அவங்க வெளியே வருவாங்க. 2021ல இருந்து 2023 வரை அந்த பிள்ளைய பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கிறார். அந்த குழந்தை 13 வயசு குழந்தை வேற வழியே இல்லாம அவங்க அம்மாவை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. அவங்க அம்மா பேரதிர்ச்சி அடைஞ்சு அதை கம்ப்ளைண்டா மாத்துறாங்க. இந்து மகாசபையினுடைய தலைவரா இருக்கக்கூடிய இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ கந்தன் கைது செய்யப்படுகிறார். நேற்று கைது செய்து உடனடியா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு உடனே சிறையில் அடைக்கப்படுறாரு. இதுக்கு துணையாக இருந்த இந்த குழந்தையுடைய அத்தையும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். இதுல என்ன அப்படின்னா, உழைக்கிறவர்களை அவருடைய வருமானம் இல்ல, பொருளாதாரம் இல்லைன்னு அவங்க கிட்ட வண்டி வாங்கி தரேன்னு ஆசை காட்டுறது, அவங்களுக்கு பெரிய பெரிய பொருள்கள், இப்ப பெருசா நம்ம வாங்கவே முடியாத பொருள்கள்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி ஆசை காட்டுறது, அவங்களுக்கு இருக்கிற அந்த பொருளாதார பலவீனத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து பேசி சம்பதிக்க வச்சு இது மாதிரியான பாலியல் குற்றங்கள்ல இந்த பணக்கார கும்பல், அதுல குறிப்பா காவி கும்பல் ஈடுபடுவது ரொம்ப கேடுகட்டத்தனமான ஒரு செயல் அப்படின்னு நம்ம கண்டிக்கிறோம். ரெண்டாவது, இவ்வளவு நடந்தாலும் நேத்துல இருந்து இன்னைக்கு வரை யாராவது ஒருத்தர் இந்த பாஜகவுக்கு சொம்படிக்கிற கும்பல் ஒரு ஆள் கண்டிப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். பெண்களும் ஆண்களும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, உழைக்கிற வீட்டு குழந்தைங்களை நீங்க எப்படி வேணாலும் நாங்க அபியூஸ் பண்ணுவோம், நீங்க அமைதியா வேடிக்கை பாருங்க, இதுக்கெல்லாம் நாங்க கண்டனம் தெரிவிக்க மாட்டோம். ஏதாவது அரசியலா எங்களுக்கு வந்துச்சுன்னா மொத்தமா அங்க இருந்து ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நாங்க உண்மை கண்டறிகிற குழு அப்படின்னு நாடகத்தை போடுவோம் அப்படின்றதுதான் பாஜகவினுடைய அரசியல். மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், காவிகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, மனித குலத்திற்கே கேடு. அந்த கும்பல் எப்போதும் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை பாலியல் பண்டமா பாக்குற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யற சங்கி பயல்கள். எனவே கவனமா இருக்கணும் மக்கா. இந்த கும்பலை தெருவுக்குள்ளேயே வளவிடமா அடிச்சு துரத்துற வேலை தான் இவங்கள்ட்ட இருந்து களை எடுக்கிற வேலையா நான் பாக்குறேன். அரசியல் அனாதையாக்க வேண்டிய தேவை இருக்கு. குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு காவி கும்பலை அப்புறப்படுத்துவதும் ஒரு வழிதான்.